ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர வேண்டும் என்று இருப்பதனால் தான் தேடி வருகிறேன். உன் வேலையை கெடுப்பதற்காக நான் இங்கே வரவில்லை. உன் நேரத்தை வீணாக்கவும் நான் வரவில்லை. பல நாளாக நான் உன்னை கவனித்து வருகிறேன். எதனால் உனக்கு உறக்கமில்லாமல் போகிறது என்று நான் தேடிக்கொண்டிருந்தேன். காரணங்கள் கிடைத்தது, அதை உன்னிடத்தில் கூற வந்தேன். தங்கமே, இரவு முழுவதும் கண்ணை குத்தினாலும் தூக்கம் வரவில்லையே என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் வீட்டில் இருக்கும் அனைவரும் உறங்கினாலும் உன் தூக்கம் மட்டும் உனக்கு வராமல் பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருந்தது. உறக்கமில்லாமல் நோய் நொடிகள் தான் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது உனக்கு. மீறி உறங்கினாலும் உன் கனவில் ஏதேதோ வந்து உன்னை பயமுறுத்துகிறது. விடிந்தால் கனவுகளை நினைத்தே பயந்து தவிக்கிறாய். எங்கே இது போல நடந்து விடுமோ, ஏன் கனவுகள் இப்படி வருகிறது என்று உறங்கச் செல்லும் முன் தலையணைக்கு அடியிலும் சரி, நீ தெய்வத்தின் விபூதியையும் எடுத்து உன் தலையில் வைத்துக் கொண்டுதான் உறங்கவும் செல்கிறாய். ஆனால் மீண்டும் மீண்டும் உனக்கு கனவுகள் சரியில்லாமல் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, உறக்கமில்லாமல் தவிக்கிறாய். மீறி உறங்கினால் கெட்ட கனவினால் தவிக்கிறாய். எப்போதும் தவிப்புதான் என் வாழ்க்கையில் உண்டான ஒன்றா என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். அன்பு பிள்ளையே, தினம்தோறும் உன் தலையணைக்கு மேல் யார் இருக்கிறார் என்பதை இப்போது தெரிந்து கொள். இதை நீ தெரிந்து கொண்டால்தான் உன் வாழ்க்கை சுபிட்சமடையும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையும் சரி, உன் பிள்ளையின் வாழ்க்கையும் சரி, உன் சந்ததியும் சரி, மீள முடியாததால் தான் வாழ்க்கையில் இத்தனை துன்பங்களை அனுபவித்து நீயும் வருகிறாய், அவர்களும் அனுபவிப்பார்கள். அதனால் தான் இப்போது உன்னிடத்தில் இதை கூற வந்திருக்கிறேன். இன்றே இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவிக்கும் உன் தலையணைக்கு மேல் என்ன இருக்கிறது? அந்த தலையணையில் என்ன இருக்கிறது? எதனால் உன் வீட்டில் இப்படி கெட்ட காரியங்களும் கவலைக்கிடமான கவலைகளும் வந்து உன்னை ஆழ்த்துகிறது என்ற உண்மையை இப்போது நீ தெரிந்து கொள். அன்பு பிள்ளையே, என்றும் பித்ருக்கள் என்பது ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் தெய்வங்களாகத்தான் வணங்கி வருகிறார்கள். அந்த பித்ருக்கள் நின்று தன் வாழ்க்கையில் ஏதாவது நல்லதை செய்துவிட மாட்டார்களா என்று ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்து காத்திருக்கவும் செய்கிறார்கள்.
பலர் இங்கே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை சரியான முறையில் செய்து வருகிறார்கள். சிலரோ செய்ய வேண்டிய கடமை இருந்தும் செய்ய முடியாமல் தவித்து வருகிறார்கள். இப்படி பித்ரு தோஷம் என்பது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தாயே, என் தலையணைக்கு மேல் இருப்பதற்கும் பித்ருக்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறாயா தங்கமே? சம்பந்தம் இல்லாமல் எதையும் நான் பேச மாட்டேன். சம்பந்தத்தோடுதான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எந்த பிள்ளையின் வாழ்க்கையிலும் ஒரு தாய் என்பவள் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நினைப்பாள். அந்த தாயின் இடத்தில் நான் இருப்பதால் தான் உனக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று துடிக்கிறேன். என்ன செய்வது? உன்னுடைய கர்மாவும் உன்னுடைய விதியும் உன்னுடைய பித்ருக்களின் தோஷமும் தான் இதுவரை உன்னை பாடாய் படுத்து இழுத்து வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அனைத்திலும் சரியாகிவிடும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உனக்கும் வந்துவிட்டால் எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இப்போது கூறுகிறேன், கவனமாக கேள். அனுதினமும் உன் தலைமேட்டடியில் உட்கார்ந்திருப்பது உன்னுடைய பித்ருக்களில் வரும் ஒரு உறவுதான். அந்த உறவு நீ படும் பாட்டை பார்த்து அதனுடைய ஆத்மா சாந்தி அடையாமல், அது போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேராமல் பிடிவாதம் பிடித்து கொண்டு அது உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் உன் தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு உன் தலையை வருடி கொடுத்து கொண்டு, சீக்கிரம் உன் நிலைமை சரியாகிவிடும், உன் நிலைமை சரியாகும் வரை உன்னை விட்டு நான் போக மாட்டேன் என்று உன் அருகிலேயே அமர்ந்திருக்கிறது. நீ இப்போது கேட்கலாம், தாயே, என் அருகில் அமர்ந்திருப்பது என்னுடைய பித்ருக்கள் தானே, என் பித்ருக்கள் எனக்கு நல்லதைத்தானே செய்வார்கள், அது எப்படி எனக்கு தீங்காக மாறும், என் சந்ததிக்கும் என் பிள்ளைக்கும் எப்படி தீங்காக மாறும் என்று நீ கேட்கலாம் தங்கமே. நான் சொல்வதை கேள் தங்கமே. உன் பித்ரு செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாமல் பிடிவாதமாக உன் வீட்டிற்குள் உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே. ஒவ்வொரு ஆத்மாவும் செல்ல வேண்டிய நேரத்தில் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்றாக வேண்டும். அது அப்படி இல்லை என்றால் அவர்களின் சந்ததியைத்தானே அது பாதிக்கும். உன் பித்ருக்கள் ஆகிய இருக்கும் உன் உறவில் ஒரு உறவு உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று அடம் பிடித்து உன் அருகில் காத்திருக்கிறது. உன்னை விட்டு போக மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டு உன் நிலை மாறி உன் கவலை, கஷ்டங்கள், கண்ணீர், துக்கம் என்று அனைத்தும் மாறி நீ நல்ல நிலைக்கு வந்த பிறகுதான் நான் செல்வேன் என்று பிடிவாதம் பிடிப்பது சரியல்ல. நீ செல்ல வேண்டிய இடத்திற்கு நீ சென்றால்தான் உன் சந்ததி செழிக்கும் என்று நானும் சொல்லிவிட்டேன். புரியாமல் பிதற்றிக் கொண்டு உன் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறது.
உறவின் அன்பு என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் காலகட்டங்கள் மாறிவிட்டது என்றால் அதன்படி நடந்துதானே ஆக வேண்டும். அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் இதை ஒப்படைத்து விட்டேன். எதற்காக தெரியுமா? இப்போது உன் உறவு யாரென்று உனக்கு தெரிந்திருக்கும். உன் பித்ருக்களில் யார் உன்னை விட்டு விலகாமல் உன்னோடு காத்திருக்கிறார்கள் என்பதும் உனக்கு தெரிய வைத்திருப்பேன். இந்த நேரத்தில் அந்த உறவை மனதில் நினைத்து என்னை விட்டு நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று அங்கிருந்து எனக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், அங்கிருந்து எங்களை வாழ்த்துங்கள், நானும் உங்கள் சந்ததியும் இனி வாழ வேண்டும், எங்களை அங்கிருந்து ஆசீர்வதித்தால் நல்லது என்று அந்த பித்ருவை நீ வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீ அதை செய்தே தீர வேண்டும். இல்லை என்றால் பித்ருக்களின் தோஷத்தில் நீயும் உன் சந்ததியையும் உன் பிள்ளையையும் கூட பாதிக்கும். கவனமாக கேட்டாய் என்றால் உடனடியாக உன் பித்ருவிடம் வேண்டிக்கொள். அன்பு பிள்ளையே, காரணத்தோடு பேசும் இந்த தாயின் வாக்கை மதித்து கேள். விளையாட்டுத்தனமாக இதை தள்ளிவிட்டு போகாதே, பெரும் வினைக்கு உள்ளாய் விடுவாய். இருப்பது போதும், இனியும் இழுத்து உன் தலையில் போட்டுக் கொள்ளாதே. நான் சொல்லி முடிக்கும் இந்த நேரத்தில் உன் பித்ருவை மனதார நினைத்துக்கொள். நல்லது உடனடியாக நடந்து உன் சந்ததியையும் உன் பிள்ளையையும் காக்க வேண்டும். இந்த வாக்கை உனக்கு நம்பிக்கையோடு நீ இருப்பாய் என்ற எண்ணத்தில் எடுத்து வந்தேன். நம்பிக்கை உனக்கு என் மீதும் உன் பித்ருக்களின் மீதும் இருந்தால் உன் அன்னைக்கு இப்போது உன் கையில் இருக்கும் காணிக்கையை நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் மன அமைதியோடும் உன் விருப்பத்தோடும் கொடு. ஓம் சக்தி. நன்றி.